வாங்க, செவ்வாய்க்கிழமை நைட் நம்ம வீட்டில் என்ன டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே அரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். கிழங்கடை தான், மரவள்ளி கிழங்கடை. இதில் மரவள்ளி கிழங்கு அரிசி போட்டுட்டு கூட கொஞ்சம் சோம்பு, அப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு அடை மாதிரி ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுதான் இன்றைக்கி டின்னர். டின்னர் முடிச்சுட்டு நேராக புதன்கிழமை காலையிலேக்கு பார்த்தீங்கன்னா தோசையும் சட்னியும் தான். ஸோ சட்னி கடகடன்னு ரெடி பண்ணிட்டேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி அன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் வந்து நம்ம இன்றைக்கி கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிள் தான். நெய் ஊற்றிட்டு பேன் சூடானோம் நெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை போட்டு தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ரெண்டு டம்ளர் நான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா மூணு பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, அது கூடவே புதினா மல்லி சேர்த்து வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அப்பயே சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மசாலா என்னென்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், எங்கள் வீட்டு மிளகாத்தூள் காரம், அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஷ்ரூமையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. மஷ்ரூம் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடும். எப்போவுமே பாஸ்மதி ரைஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஓப்பன் பேனில் செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டு கப் வரைக்குமே எடுத்துக்கலாம். குக்கர்னால் ஒன்றரை கப்பு. ஸோ இது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி அடையில் வச்சுட்டு மேலே அப்படியே தூக்கி இதை போட்டுட்டிங்க, தம்மில் போட்டிங்க அப்படின்னா ஜம்முன்னு ரெடி ஆகிடும். பையனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் குட்டி குட்டி மினி தோசை, அது கூடவே சட்னி, பிஸ்கட் தான் இன்றைக்கி ஸ்நாக்குக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. இப் இதான் என்னோடய ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி. பேக் பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கும் கிளம்பியாச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.